சாலையை கடந்து நடந்து போன கொஞ்ச தூரத்திலேயே இப்படியா நடக்கணும்? அசுர வேகத்தில் தூக்கி வீசப்பட்ட முதியவர், மின்னல் வேகத்தில் இடித்து தள்ளிய 4 சக்கர வாகனம், சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக பறிபோன உயிர். திருக்காரியூர் பகுதியை சேர்ந்த தங்கப்பன் அப்படிங்கிறவரு சாலையை கடந்து நடந்து போன அந்த சமயத்துலதான் எதிர்பாராத விதமா தேவாலயம் பக்கத்துல திடீர்னு ஒரு விபத்து ஒண்ணு நடந்திருக்கு. அவர் சாலையை கடந்து நடந்து போயிட்டு இருக்கும் போது சாலையில அதிவேகமா வந்த எலக்ட்ரிக்கல் கார் ஒண்ணு தங்கப்பன் மேல அசுர வேகத்துல மோதினதுல தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாகவும் கூறப்படுது. வாகனம் பின்னர் கட்டுப்பாட்டை இழந்து பக்கத்துல இருக்கக்கூடிய மின் கம்பத்திலையும் மோதி சாலையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்து மேலையும் மோதி இருக்கு. இந்த ஒரு கோர சம்பவம் அங்க இருக்கக்கூடிய கண்காணிப்பு கேமராவில தெளிவாகவும் பதிவாகி இருக்கு. இந்த விபத்து குறித்து கொத்தமங்கலம் போலீசார் வழக்கு பதிவு பண்ணி விசாரணையும் நடத்திட்டு வராங்க. மேலும் வாகனத்துடைய தொழில்நுட்ப குறைபாடு காரணமா இல்ல ஓட்டுநருடைய கவனக்குறைவான உறுதிப்படுத்தக்கூடிய விசாரணையும் நடந்துட்டு வரதாகவும் கூறப்படுது. சாலையை கடந்து நடந்து சென்ற முதியவர் மேல கார் மோதி உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியவே ஏற்படுத்தியிருக்கு. இந்த செய்தி குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு நம்ம பிஹைண்ட்வுட்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.